குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃதிறந்து வாழ்த்தும் எனல். குறள் விளக்கம். ஒருவரின் வாழ்க்கைக்கு ஒளி தருவது ஊக்கமேயாகும். ஊக்கமின்றி உயிர் வாழ்வது இழிவு தருவதாகும். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமை யான். குறள் விளக்கம். பிறப்பினால் அனைவரும் சமம். செய்யும் தொழிலில் காட்டுகிற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று. மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். குறள் விளக்கம். பண்பு இல்லாதவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்ந்தோர் அல்லர். இழிவான காரியங்களில் ஈடுபடாதவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்தோரேயாவார்கள். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு. ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. குறள் விளக்கம். தன்னிலை தவறாமல் ஒருவன் தன்னை தானே காத்துக்கொண்டு வாழ்வானேயானால் கற்புக்கரசிகளுக்கு கிடைக்கும் புகழும் பெருமையும் அவனுக்கு கிடைக்கும். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து. பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். குறள் விளக்கம். அரிய செயல்களை அவற்றுக்கு உரிய முறையான வழியில் செய்து முடிக்கும் திறமையுடையவர்கள் பெருமைக்குரியவராவார்கள். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு. சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள் வேம் என்னும். குறள் விளக்கம். பெரியோரை போற்றி ஏற்றுக்கொள்ளும் நோக்கம் அறிவிற் சிறியோரின் உணர்ச்சியில் ஒன்றியிருப்பதில்லை. குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல் லவர்கண் படின். குறள் விளக்கம். சிறப்பான நிலையுங்கூட அதற்கு பொருந்தாத கீழ் மக்களுக்கு கிட்டுமானால் அவர்கள் வரம்பு மீறி செயல்படுவது இயற்கை. குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. குறள் விளக்கம். பண்புடைய பெரியோர் எல்லோரிடமும் எப்பொழுதும் பணிவுடன் பழகுவார்கள். பண்பு இல்லாத சிறியோர் தம்மை தாமே புகழ்ந்து கொண்டு இறுமாந்து கிடப்பார்கள்.
குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை. பெருமிதம் ஊர்ந்து விடல். குறள் விளக்கம். ஆணவமின்றி அடக்கமாக இருப்பது பெருமை எனப்படும். ஆணவத்தின் எல்லைக்கே சென்று விடுவது சிறுமை எனப்படும். குறள் தொள்ளாயிரத்து எண்பது. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான். குற்றமே கூறிவிடும். குறள் விளக்கம். பிறருடைய குறைகளை மறைப்பது பெருமை பண்பாகும். பிறருடைய குற்றங்களையே கூறிக்கொண்டிருப்பது சிறுமை குணமாகும்.